விசயகுமார் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
விழிக்குத் துணை திருமண்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இந்த அற்புதமான நிகழ்வுக்கு தூயதமிழ் இளைஞர் பாசறை மற்றும் நான்காம் ஆண்டு விழாவினுடைய முக்கிய நிகழ்வாக இந்த நூல் மதிப்பீட்டு உரை அப்படிங்கிற ஒரு பகுதி எனக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏன்னா உள்ளதுலேயே கஷ்டமான வேலை எதுங்க? உள்ளதுலேயே கஷ்டமான வேலை எது? உள்ளதுலேயே கஷ்டமான வேலை இந்த மாதிரி மேடையில் ஏறி பேசுறது. இப்ப பதில் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. அதை விட கஷ்டமான வேலை தெளிவாக தான் இருக்கீங்க. அது மாதிரி ஏன்னா நாங்கள் பாட்டுக்கு வந்து எதுக்காக புக் எழுதினாரு, அதுக்காக தான் எழுதினாரு, அதை வாங்கி படிங்க, அது போயிடும், அதுக்கப்புறம் நல்லாயிரும், எதுக்கு எழுதினாருன்னே தெரியாமல் இருக்கிறதுக்காக அப்படி எல்லாம் இல்லாமல் இந்த வயசுல இவ்வளவு சிறப்பான புத்தகத்தை எழுத முடியுங்கிறதுக்கு ஒரு தலை சிறந்த உதாரணம் இருக்கும் அப்படின்னா அது இலக்கியவாணன் மட்டும்தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னன்னா, நான் உங்கள்கிட்ட வந்தோடனே ஒரு கேள்வி கேட்டேன், நல்லா இருக்கீங்களான்னு கேள்வி கேட்டேன். நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, எப்படி நல்லா இருக்கேன்னு சொன்னீங்க? இப்போ எல்லாத்துக்கும் ஒரு வியாதி இருக்கு, அதை சொல்லட்டுமா? என்னன்னா, நம்ம செல்போன் வச்சிருக்கோம், அதில் ரிங் அடிக்கவே செய்யாது, கா எந்த ஃபோன் அடிக்காது, திடீர்னு அடிக்கிற மாதிரியே நம்மளுக்கு தோணும். தோணியிருக்கா? இங்கேயோ ரிங்டோன் கேட்குதே, நம்ம இங்கே இங்கே ஃபோன் அடிக்கலாம், நான் அடித்த மாதிரி இருக்கு. ரெண்டாவது நோய் சொல்லட்டுமா? வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு எந்த விதமான எதுவுமே திடீர்னுலாம் எங்கேயும் மெசேஜ் விடாது. நடுராத்திரி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ஃபோனை பார்ப்பாங்க, இன்னும் மெசேஜே வரல, வரலன்னா பையன் செத்துறாங்க, என்ன நம்மளுக்கு மெசேஜே வரல அப்படின்னு. இதெல்லாம் போய் முன்னெல்லாம் வந்து நம்ம ஒருத்தரை பார்த்தோம்னா என்ன கேட்போம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். இன்னைக்கெல்லாம் என்ன கேட்குறோம்னா சர்க்கரை எவ்வளவு இருக்கு, ப்ரெஷர் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் தவறாம கேட்குறோம். சாப்பிட்றோமோ இல்லையோ மாத்திரைகளுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனா இந்த புத்தகத்தை ஒவ்வொருத்தரும் படிக்கும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியுது, என்னன்னா இவ்வளவு நாள் நம்மளை சுத்தி நம்ம உடம்புல இருக்கிற நோயின்னு நம்மளை நம்ப வச்சதெல்லாம் எவ்வளவு பெரிய பொய்யுங்கிறத அவ்வளவு அழகா பறைசாற்றி இருக்கிறார் இலக்கியவாணன். ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, என்னன்னா நிறைய பேருக்கு வந்து இன்ன வரைக்கும் நம்மளுக்கு சாப்பிட தெரியாது. இந்த புத்தகத்தை படிச்ச உடனே எனக்கு ஒரு உணர்வு வந்தது, இன்னைக்கு ஏன் இந்த புத்தகத்தை வாசி வாசிக்கணுங்கிறதுக்கு ஒரு மிகச்சிற மிகச்சிறந்த ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். இன்னைக்கு காலையில, நேத்து இரவு இந்த புத்தகத்தை ரெண்டாவது தடவை படித்தேன். இன்னைக்கு காலையில என் தட்டில் உணவு சாப்பிட்டு எடுத்து என்னுடைய வாயில சாப்பிடும்போது ஒரு உணர்வு வந்தது. என்னன்னா, செல்போன் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுருந்தோம். திடீர்னு அதை ஆஃப் பண்ணிட்டு இனிமேல் அப்படி சாப்பிடக்கூடாது, உணவு எப்படி சாப்பிடணுங்கிறத அப்படியே சம்மட்டி அடிச்ச மாதிரி இந்த புத்தகம் சொல்லுச்சு. அதனால தான் சொல்றேன், இந்த புத்தகத்தை ஒரு தடவையாவது எல்லாரும் வாசிக்கணும். ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், உங்க அப்பா அம்மா அத்தனை பேருக்குமே நிச்சயமா சர்க்கரை நோயின்னு ஒன்று கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அது எப்படி உருவாகுது அப்படிங்கிறது அவ்வளவு அழகா சொல்லியிருந்தாரு. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டோன்னே சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது, அது என்ன ஆகுதுன்னு யாருக்குங்க தெரியும்? அது என்னமோ ஆயிட்டு போகுது. நம்மளுக்கு தேவை சாப்பாடு. இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்க என்னோட இந்த வா ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு என்னை மன்னிக்கவும், ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எழுபத்தைந்து சதவீத இளைஞர்களுக்கு இது போய் சேரணுங்கிறதுக்காக இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறேன். முன்னெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வீட்டில் நீ எல்லாம் எதுக்கு ஆக மாட்ட, திங்கத்தான் ஆக்கிம்பாங்க, சொல்லியிருக்காங்களா? இன்னைக்கு அதையே பெருமையாக்கிட்டாங்க, ஃபுட்டீஸ்ன்னு வச்சுட்டாங்க பேர். நாங்கள் ஃபுட்டீஸுங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். கோபம் வந்தால் சாப்பிட்றாங்க, சந்தோஷமா இருந்தாலும் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி சாப்பிட்டா என்ன ஆகுங்கிறத இந்த புத்தகம் அவ்வளோ அழகா சொல்லுது. சர்க்கரை நோய் என்பது ஒன்று கிடையாதுன்னு சொல்லுது. அதை விட இன்னொரு விஷயம், நம்ம இந்த சாப்பிடக்கூடிய அறுசுவை உணர்வுன்னு ஒன்று சொல்லுவாங்க. நம்மளுக்கு இப்போ வரைக்கும் தெரிஞ்சது ரெண்டே சுவை மட்டும்தான். இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான பேருக்கு தட்டுல தெரிஞ்சது ரெண்டே சுவை தான், ஒன்று இனிப்பு, இன்னொன்று காரம். அதை தவிர எந்த ருசியும் கிடையாது. சில பேர் கல்லூரி விடுதியில் இருந்தீங்கன்னா அது என்ன ருசின்னு எங்களுக்கே தெரியலங்க, அது தேடித்தான் கண்டுபிடிக்கணும். நான் இந்த கல்லூரியை சொல்லலை, எங்க வேற எங்கிட்டா சொல்றேன், எங்கேயுமே தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயமா இருக்கக்கூடிய இந்த உணவும் ஆரோக்கியம்ங்கிற ரெண்டு விஷயத்த இந்த புத்தகம் அழகா கையில் எடுத்திருக்கு. என்னுடைய ஆசான் ஜெயமோகன் சொல்வார், இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா நோயும் இல்லை நலமாகவும் இல்லை. என்னங்க கேட்டா சலிப்பா இருக்குங்க, எதுலேயுமே ஆர்வம் வர மாட்டேங்குது, எதை பார்த்தாலும் போர் அடிக்குது. இதே தான் திருப்ப திருப்ப சொல்றோம். இதையெல்லாம் சொல்லாம இருக்கணும்னா ஒரு புத்தகத்தினுடைய அந்த நம்மளுக்கு தெரியாத விஷயங்களே ஒரு புத்தகம் நிச்சயமாக சொல்லும். ஏன் புத்தகம் வாசிக்கணும், ஏன் வந்து நோய் நல்லதுங்கிற இந்த புத்தகத்தை வாசிக்கணும்னா, முதல்ல அவர் கையெடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், மொத்தம் ரெண்டே விஷயத்தை சொல்லிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்துக்கிறேன். முதல் விஷயம் அவர் சொல்றது, ஏன் நம்மளை இப்படி மாத்துனாங்க, அதுக்கு அவர் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு உத்தி, அழகான உத்தி, விளம்பரம். அத்தனை பேருமே வந்து நீங்க உங்களுடைய செல்போன் ஆகட்டும் டிவி ஆகட்டும், நீங்க அத்தனை பேருமே வந்து விளம்பரம் பார்த்துருப்பீங்க. விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? இப்ப நீங்க துணி துவைக்கிறதுக்கு என்ன பொடி பயன்படுத்துறீங்க? சர்ஃபெக்சலா? எல்லாருமே சர்ஃபெக்சல் தான். அந்த விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு காய்கறி வண்டி இருக்கும், ஒரு பாட்டியும் பேரனும் நிற்பாங்க. பத்து ரூபா கீழே விழுந்துரும். கீழே விழுந்தா என்ன பண்ணுவோம்? எடுப்போம். அது இந்த பையன் கீழே விழுந்து, சாக்கடை கீழே விழுந்து உப்புன்னு ஊதி சேத்துல புரண்டு அங்கிட்டு போய் பத்து ரூபா எடுத்து வந்து, பாட்டி இந்தாங்க பத்து ரூபா. நம்ம பாட்டியா இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஓங்கி காதோட பீரும். நானூறுரூவா சட்டடா, நானூறுரூவா சட்டைக்கு பத்து ரூபாய் வீண் அடிச்சுட்டு வந்திருக்கேன். ஆனால் அப்போ ஒன்று சொல்லுவாங்க, கரை நல்லது.
எங்கேயா சொல்லியிருக்காங்களா நம்ம வீட்டில் கரை நல்லது? அப்புறம் ஒரு அம்மாவும் பிள்ளையும் வந்து இதில் போய்கிட்டு இருக்காங்க, ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க. வண்டி நிற்கிது. உடனே அந்த ஏதோ அந்த பொண்ணு என்னமோ வாங்கிட்டு இப்படி திரும்புது. திரும்பின அடுத்த நிமிஷம் அவங்க அம்மா முறுக்கிட்டு போயிடுச்சு வண்டியை. வண்டியை போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? அலைபேசி எடுத்து சொல்லுவோம், அம்மா இங்கே வா அப்படின்னு. இந்த பொண்ணு தலைதெறிக்க ஓடுது. அப்படியே அங்கிட்டோடி இங்கிட்டோடி மூச்சரைக்க வந்து அவங்க அம்மாட்ட ஏன் என்னை விட்டுட்டு போனேன்னு கேட்டால் அவங்க அம்மா என்ன சொல்லணும்? தெரியாமல் வந்துட்டேன், உள்ளே இருந்து எனக்கு பல்லு வலிக்குது, ஆமாம். எனக்கு தலை சுத்துது, ஆமாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆமாம். அப்புறம் அங்கிட்டு இருந்த ஒரு பொம்பளை குளிச்சு மேலே எந்திரிக்குது, சந்தூர் அம்மா. அப்போ கூட சந்தூர் அப்பா கிடையாது. அதில் சொல்றாருங்க, அழகா உள்ள சொன்னார், ஏன் நம்ம இதுக்கெல்லாம் அடிமையானங்கிறதுக்கு முக்காவாசி நோய்கள் நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய வியர்வை நாணங்களை இந்த சோப்புங்கிற பேர்ல விற்கப்பட்ட அந்த கழிவுகளை பூசியதால். நல்லா கவனிங்க, நம்மளுக்கு இந்த வேர்க்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, நிறையா பேருக்கு இப்ப வேர்க்கிறதே கிடையாது. ஏன் இப்படி வேர்க்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக கண்கூடான உதாரணத்தை இதில் தெரிவித்திருக்கிறார். அதனால் இந்த புத்தகத்தை மறக்காம வாங்கி படிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு விஷயம் சொன்னார், இந்த எண்ணெய்ன்னு ஒன்று பயன்படுத்துகிறோம். இந்த எண்ணெய் ஏன் வந்து பயன்படுத்துறங்கிறதுக்கு அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். நீங்க கடல் எண்ணெய் இதெல்லாம் பயன்ப முன்னெல்லாம் வந்து ஒரு விளம்பரம் வந்தது, நீங்க ஏன் இந்த நீங்க ஏன் இந்த எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றீங்கன்னா ஜோதிகா அதை ஊற்றி தான் சாப்பிட்றாங்க. ஜோதியா ஊற்றி சாப்பிட்றக்கான்னு சாப்பிடுவியா? கடல் எண்ணெய்ங்கிற பேர்ல எண்ணெய் எப்படி தயாரிக்கிறாங்கிறத சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம பெட்ரோலு இந்த மாதிரி டீசலுங்கிற எண்ணெய் எல்லாம் எடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு வந்து அதுல வேணுங்கிற வாசனை எண்ணெய் எல்லாம் கலந்து அதையெல்லாம் மொத்தமா ஊற்றி அதுக்கு நம்மளுக்கு கடல் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விற்கிறாங்க. இந்த எண்ணெயை சாப்பிட்டா என்ன ஆகுங்கிறத அவ்வளவு அழகா சொல்றார். இன்னொன்னு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, ஏன் நம்மளுக்கு உணர்ச்சிகளுக்கும் நோய்க்கும் சம்பந்தம் சொல்றார். எப்படி ஒரு உணர்ச்சி வருதுன்னு. நீங்க நிறைய பேருக்கு வந்து சந்தோஷமான விஷயம் இருந்தா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? முதல்ல சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, திடீர்னு நீங்க வந்து உங்களுடைய எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற அவர், அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு. பாஸ் ஆயிட்டா உடனே எல்லாருக்கும் என்ன கொடுக்குறோம்? காரமா கொடுக்குறோம், பூந்தி கொடுத்தோம் ஒரு கிலோ, என்ன கொடுத்தோம்? இனிப்பு கொடுத்தோம். சந்தோஷங்கிறது இனிப்போடு சம்பந்தப்பட்டது. ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு உணர்ச்சியோடு சம்பந்தம் இருக்கு. அதுல சொல்றார், ஒவ்வொரு ருசியும் அடுத்து எடுத்து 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 சாப்பிடும் போது என்ன ஆகுதுங்கிற கலவையை அவ்வளவழகா சொல்றார். எனக்கே ஒரு நிமிஷம் எச்சி சொட்டிருச்சு அவர் எழுதியிருக்கிறத பார்க்கும்போது. இவ்வளவு வயசுல இந்த வயசுல அது ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி என்னன்னா, ஒரு ஆனா என்னோட அந்த ஒரு ஒரு மிகச்சிறந்த புத்தகத்துக்கு உதாரணம் என்னன்னா, ரெண்டு பக்கம் படிச்சதுக்கு அப்புறம் மூணாவது பக்கத்தையும் படிச்சுட்டு வேற ஏதாவது வேலைக்கு போக விடாம முழுசையும் படிச்சு முடிச்சிருவோம்னு நம்மளை தூண்டி இழுக்கிற அந்த சக்தி சில எழுத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த எழுத்து இலக்கியவாணனுக்கு அவ்வளவு அழகா அமைஞ்சிருச்சு. ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி அவ்வளவுதான். சலிப்படையவே வைக்கக்கூடாது. அடுத்தென்ன அடுத்தென்ன அடுத்தென்னு ரொம்ப குறுகிய பக்கம் ரொம்ப குறுகிய பக்கத்துக்குள்ள இவ்வளவு செய்திகள். இது நிறைவாக ஒரு செய்தியை சொல்றேங்க. நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல முன்பு இருந்த தலைமுறை போல நம்மளுக்கு ஒரு சாப்பாட்டுக்காக ஓடக்கூடிய தலைமுறை நம்மளுக்கு கிடையாது. ஆனா நம்மளுக்கு முன்பு இருந்த தலைமுறைக்கு அது இருந்தது. எப்படியாவது நம்ம உணவு பஞ்சங்கிறது அவ்வளவு இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. உணவு பஞ்சம் கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாமே நிறைவாக இருக்கு. ஆனா இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா உளச்சோர்வுன்னு சொல்றாங்க. உளச்சோர்வு எதுலேயுமே வந்து சோர்வு. அந்த உளச்சோர்வு ஏன் அடைப்படுது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை. வாழ்க்கை முறை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சாப்பிட்றது எப்படி சாப்பிடணும்னு நம்மளுக்கு தெரியல. அந்த எப்படி சாப்பிடணுங்கிறத அவ்வளவு அழகா சொல்லுது இந்த புத்தகம். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒவ்வொரு உறுப்பை பத்தி சொல்றார். நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சர்க்கரை வந்து ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்புல அந்த சர்க்கரையை பிரிச்சு எடுத்துட்டு அந்த உடம்பு வேலை செய்யுது. நல்ல சர்க்கரை கெட்ட சர்க்கரை, இயல்பா சொன்னா நல்ல குளுக்கோஸ் கெட்ட குளுக்கோஸ்ன்னு. இந்த கெட்ட குளுக்கோஸை உருவாக்கி உருவாக்கி உடம்புல சர்க்கரைங்கிற இல்லாத வியாதியை எப்படி நம்மளுடைய இந்த காலத்து மருத்துவம் உருவாக்குதுங்கிறத சொல்றார். நிறைவாக நம்மளுடைய சமூகம் சார்ந்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறதையும் சொல்றார். இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. நீங்க இதுக்கு மேல வந்து இன்னைக்கு நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நேரா போய் மா ஒரு மருத்துவ கடையில போய் ஏதோ ஒரு பேர் தெரியாத மருந்து கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம், எல்லாம் சரியாயிருது. ஏன் வந்து நம்மளுடைய இயற்கை மருத்துவம் நம்ம நம்மளுடைய நாட்டுல குறைஞ்சு போனதுக்குங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா அதுல சொல்றாங்க. நம்மளுடைய மருத்துவம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மருந்து, எல்லா மருந்தும் எல்லாருக்கும் கிடையாதுங்கிறது அவ்வளவு ஆணித்தரமா சொல்லுது. நிறைவாக இந்த புத்தகத்தை ஒவ்வொருத்தரும் வாங்கணும். ஏன் வாங்கணும் அப்படின்னா, நீங்க இதே வெளிநாடு போனீங்க அப்படின்னா வெளிநாட்டுல ஒருத்தர்கிட்ட போய் உங்களுடைய மருத்துவத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னா குறைந்தபட்சம் குறைந்தபட்ச புரிதலாத அந்த அந்த நாட்டு மருத்துவத்தினுடைய குறைந்தபட்ச புரிதலாவது இருக்கும். ஆனா நம்ம நாட்டினுடைய மருத்துவம், நம்ம நாட்டினுடைய உணவு முறையினுடைய எந்த விழிப்புணர்வும் இல்லாத காரணத்தினால்தான் இன்னைக்கு முப்பது வயசுல முப்பத்தஞ்சு வயசுல மனச்சோர்வுக்கும் உளச்சோர்வுக்கும் அவ்வளவு மாத்திரையை உட்கொள்ளும் மிகப்பெரிய நோய் உண்டான சமூகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். நாம் ஒவ்வொருத்தருடைய கடமை இந்த புத்தகத்தை வாசிப்பது. இந்த புத்தகத்தை வாசிச்சா என்ன ஆகும்னு கேட்டா திருப்பி நம்ம மருத்துவமனைக்கு போகாதபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றும். உண்மையிலுமே சொல்றேன், இந்த புத்தகத்தை எனக்கு மதிப்புரை வழங்குவது வந்து எனக்கு கிடைத்த மிக பெரும் பேராக நினைக்கிறேன். ஏன்னா இனிமேல் என்னுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை உட்பட என்னை சார்ந்தவர் வாழ்க்கையும் ஆரோக்கியமாக மாற்றியதற்கு தம்பி இலக்கியவாணனுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருத்தரும் கட்டாயம் இந்த புத்தகத்தை வாங்கணும். நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டேன்னா நீங்கள் பரவாயில்ல எல்லாம் சொல்லிட்டாரு எதுக்கு புத்தகம் படிச்சுட்டுன்னு வீசிட்டு போயிடுவீங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் வாங்குங்க, படிங்க. அதை விட முக்கியமான விஷயம் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வாங்கி பரிசீலிங்கன்னு சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.